ஓம் நமோ நாராயணா. எவ்வளவு சம்பாதித்தாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கடன் மட்டும் தீரவே மாட்டேங்கிறதே. வட்டி குட்டி போட்டு குட்டி போட்டு அதுவே அசல் தொகைக்கு ஈடாக போய் கொண்டிருக்கிறதே என்று வருத்தப்படுறீங்களா? இதோ உங்களுக்கான ஒரு தீர்வு. நாளை 10/9/2024 அன்று காலை 10:36 மணி முதல் 12:47 மணி வரை மைத்ரேய முகூர்த்த நேரம் வருகிறது. நீங்கள் செய்ய வேண்டியது, மேற்குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு தொகை, அது சிறியதானாலும் பரவாயில்லை, நீங்கள் கொடுக்க வேண்டிய தொகை பணத்தில் அசல் பகுதியாக, நன்றாக நினைவில் கொள்ளுங்கள், வட்டி இல்லை, அசல் பகுதியாக நீங்கள் கொடுக்க வேண்டியது 1 லட்சமாக இருந்தால் கூட உங்களால் முடிந்த அளவு 1000மோ 500ஓ எடுத்து நீங்கள் கடன் பட்டவரிடம் அந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் திருப்பித் தரவும், அல்லது அந்த நேரத்தில் கொடுக்க இயலாவிட்டால் அவருக்கென்று எடுத்து வைத்து விடவும். அவ்வாறு செய்வதால் அந்த கடன் முழுவதும் சீக்கிரம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும், சீக்கிரம் கடன் தீரும். இந்த மாதம் 10/9/2024 அன்று மற்றும் 20/9/2024 வெள்ளி அன்று மாலை 7:30 மணி முதல் 9:17 மணி வரை மைத்ரேய முகூர்த்த காலம் வருகிறது. அந்த நேரத்தில் கடன் அளவில் ஒரு சிறிய பகுதியை திரும்ப செலுத்துவதால் சீக்கிரமே கடன் பிரச்சனை முடிவுக்கு வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. நம்பிக்கையோடு இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் திருப்பி கொடுக்க வேண்டிய தொகையில் ஒரு சிறிய தொகையாவது எடுத்து கொடுக்க முடிந்தால் கொடுங்கள், அல்லது எடுத்து வைத்து விடுங்கள். பிறகு எல்லாவற்றையும் சேர்த்து கொடுத்து கொள்ளலாம். விரைவில் உங்கள் கடன் பிரச்சனை தீர வாழ்த்துக்கள். நன்றி. ஓம் நமோ நாராயணா.